Hello friends, welcome to Job Confirm Alert. நம்ம வீடியோவில் வந்து இன்றைக்கி ரூபாய் ஐந்து லட்சம் வரை வட்டியில்லா கடன் வழங்கும் அரசின் சூப்பரான திட்டத்தை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நம்ம சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரிய வரும். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் உள்ள சுமார் மூன்று கோடி பெண்களை சுயதொழில் செய்யும் முறை ஊராக மாற்றுவதே இத்திட்டத்தினுடைய நோக்கமாக உள்ளது. பெண்கள் முன்னேற்றத்திற்காக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. தற்போது பெண்களுக்கு ஒரு முக்கிய சூப்பர் திட்டத்தை மத்திய அரசானது அறிவித்துள்ளது. திட்டத்தின் பேர் லக்பதி யோஜனா. அந்த திட்டத்தின்படி பெண்கள் சுயதொழில் புரியும் வகையிலும் அவர்களுக்கு நிதி பாதுகாப்பு அளிக்கும் வகையிலும் கடனானது வழங்கப்படுகிறது. லக்பதி யோஜனா என்ற பெயரில் திட்டம் மத்திய அரசு செயல்படுத்தி கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் நாடு முழுவதும் உள்ள சுமார் மூன்று கோடி பெண்களை சுயதொழில் முனைவோராக மாற்றுவதே இதனுடைய நோக்கமாக விளங்குகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக பெண்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான வட்டியில்லா கடன் வழங்கப்படுகிறது. தற்போது நாட்டில் எண்பத்தி மூணு லட்சம் சுய உதவி சங்கங்கள் உள்ளன. அவற்றிற்கு ஒன்பது கோடிக்கும் அதிகமான பெண்கள் அங்கம் வகிக்கின்றனர். இந்த திட்டத்தின் வாயிலாக பெண்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. இந்த நிதி திட்டத்தின் மூலமாக கடன் வழங்குவது மட்டுமல்லாமல் சந்தை தேவைக்கேற்ப பொருட்களை தயாரிப்பதற்கான தொழில்நுட்ப அறிவு மற்றும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் பெண்கள் தங்கள் சுயதொழில் மூலமாக தயாரிக்கப்படும் பொருட்களை துறை சார்ந்த விற்பனை நிலையங்கள் மற்றும் கண்காட்சிகளில் விற்பனை செய்யலாம். இதன் மூலமாக அவர்களின் வருமானம் உயர்கிறது. பெண்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவது, அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது, வருமானத்தை அதிகரித்து நல்வாழ்க்கை வாழ்வது பல மேற்பட்ட நோக்கங்களை மையமாக கொண்டு இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திட்டத்திற்கு பதினெட்டு முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட கிராம பெண்கள் திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் விண்ணப்பதாரருடைய ஆண்டு வருமானம் ரூபாய் மூணு லட்சத்திற்கும் குறைவாக இருக்க வேண்டும். இந்த திட்டத்திற்கு ஆன்லைன் மூலமாகவும் விண்ணப்பிக்க வேண்டும் என்றால் லக்பதி யோஜனா இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கலாம். இதுவே ஆஃப்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என்று நினைத்தால் சம்பந்தப்பட்ட அலுவலகத்திற்கு சென்று விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம், சுய உதவிக்குழு உறுப்பினர் சான்றிதழ் உள்ள ஆவணங்கள் கட்டாயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் அருகிலுள்ள இ சேவை மையத்தை அணுகி இதற்குள்ள டீட்டெயில்ஸ், ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம்.